வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச டோனட் தான் செய்ய போகிறோம். முதல் இதுக்கான மாவை குழைச்சி கொள்ள போகிறோம். இப்போ இதில் நான் இந்த மா குழைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறேன். அதன் அளவுகளை பார்ப்போம். முந்நூறு கிராம் மாவு எடுத்திருக்கிறேன், நாற்பது கிராம் சீனி, தண்ணி எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர். ஆனால் இது கையில் நாங்கள் துடைக்க தாங்கக்கூடிய சூட்டில் இருக்கிற இளம் சூடான தண்ணி. இன்ஸ்டன்ட் ரைஸ் மூன்று கிராம், பால் பவுடர் எடுத்திருக்கிறேன். இது பதினஞ்சு கிராம் இருக்குது. இது நான் நிடோ தான் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கொள்ளுங்கோ. இதோட பால் பால் அறுபது மில்லி லிட்டர் இருக்குது. பட்டர் ஃப்ரிட்ஜிலேருந்து ஏற்கனவே வெளியில் எடுத்து வச்ச பட்டர் நாற்பது கிராம். இதோட உப்பு சேர்த்துக்கொள்ள போகிறோம், அரை தேக்கரண்டி உப்பு. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். இப்போ நாங்கள் இதை எப்படி குழைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல் நாங்கள் இதுக்கு ஈஸ்ட்டை ஆக்டிவேட்டாக விடணும், நொதிக்க விட்டு கொள்ளணும். அதுக்காகத்தான் நாங்கள் அது இளம் சூடான தண்ணி எடுக்கிறது. இதுக்கு முதல்ல எடுத்து வச்சிருக்கிற ஈஸ்டர் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட எடுத்து வச்சுக்கிற சீனியில இருந்து நாங்கள் அந்த மாவோட சேர்க்கறதுக்கு வச்சிருக்கிற சீனி, அதிலிருந்து ஒரு மேசக்கரண்டி அளவு சீனி, இதோட எடுத்து வச்சிருக்கிற இளம் சூடான தண்ணி, இதுலேயும் அரைவாசியை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை கலந்துட்டு இதை நொதிக்க விட்டு கொள்ளுவோம். இது ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் விட்டோம்னு சொன்னால் இது அந்த கொஞ்சம் பொங்கின மாதிரி வரும். அதுக்குள்ளே நாங்கள் இதுக்கான அந்த மாக்கான உலர் பொருட்களை கலந்து கொள்ளுவோம். எடுத்து வச்சிருக்கிற மாவை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட பால் பவுடர், எடுத்து வச்சிருக்கிற சீனி, இதோட உப்பு ஒரு அரை தேக்கரண்டி அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இது கலந்து விட்டுட்டோம். இப்போ இதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த நொதிக்க விட்டிருந்த ஈஸ்ட்டை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதோட எடுத்து வச்சிருக்கிற பால், இதோட மிச்சமாக நாங்கள் வச்சிருக்கிற தண்ணி, இப்போ எல்லாம் சேர்த்திட்டோம். இதை இப்போ ஒருக்கா கலந்து குழைச்சி கொள்ளுவோம்.
இதில் நான் சொல்லியிருக்கிற இந்த அளவில் நீங்கள் அந்த பாலும் தண்ணியும் சேர்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற இங்கே பாருங்க கீழே இருக்கிற இந்த மாவையெல்லாம் சேர்த்து குழைக்க நல்ல அளவாக இருக்கும். இதில் செய்யக்க நீங்கள் அளவுகளை சரியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிழைக்காமல் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் இது ஒருக்கா சும்மா கலந்து குழைச்சிருக்கிறோம். இனி என்ன செய்ய போகிறோம்னு, இனி நாங்கள் இதை ஒருக்கா வேறு ஒரு தட்டிலையா அல்ல ஒரு சுத்தமான பலகையில் போட்டு நல்லா இந்த மாவை குழைச்சி கொள்ளணும். இப்போ எடுத்து இதை குழைச்சி கொள்ள போகிறோம். இப்போ இதை குழைக்க போகிறோம். குழைக்க முதல் நீங்கள் இந்த மாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எடுத்தோன்னு இங்கே பாருங்க சும்மா கலந்து விட்டுக்கிறோம், பீ படுற மாதிரி இருக்கும். இந்த மாவை நாங்கள் நல்லா இழுத்து இழுத்து குழைக்க போகிறோம். குழைச்சி கொண்டு போவக்க அது நாங்கள் சரியான அளவுக்கு குழைச்சி கொள்ளணும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலும் எடுத்துக்கொள்ளும். இப்படி இழுத்து இழுத்து குழையுங்க. குழைச்சிட்டு பிறகு கடைசியாக உங்களுக்கு அந்த மா சாஃப்டாக இருக்கும். அதோட நாங்கள் இழுத்து பார்க்க அப்படியே எடுத்து மெல்லமாக பார்க்க பீவடாத மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு இப்படி ரெண்டு கையாலையும் ஒரு கையால் இப்படி இழுத்து நல்லா குழைச்சி கொள்ளணும். இதில் நாங்கள் இப்போ உடனே நீங்கள் குழைக்க தொடங்கக்க பட்டரை சேர்க்காதீங்கோ. இப்படியே குழைச்சி கொண்டிருக்க இடையில தான் பட்டர் சேர்த்து கொள்ள போகிறோம். முதல் ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு இப்படியே நல்லா இழுத்து இழுத்து குழைச்சி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் மா பாருங்க ஓரளவு குழைச்சி விட்டுட்டோம். முதல் இருந்தக்கும் இப்பயும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த எடுத்து வச்சுக்கிற பட்டர்லேருந்து அரைவாசியை இந்த நேரம் சேர்த்து இதையும் சேர்த்து திருப்பி குழைச்சி கொள்ளுவோம். இப்படி குழைச்சிட்டு திருப்பி அரைவாசி பட்டரை இடையில திருப்பி ஒருக்கா சேர்த்து குழைச்சி கொள்ள போகிறோம். இப்போ இதில் நாங்கள் அந்த ஒருக்கா அரைவாசி பட்டர் சேர்த்து குழைச்சிட்டோம். இப்போ எடுத்து பார்க்க உங்களுக்கு முதல் இருந்ததை விட வித்தியாசம் தெரியுமா, கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்குது. அதோடு இனி உங்களுக்கு குழைக்கிறதுக்கும் சுகமாக இருக்கும். இப்போ கடைசியாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்னும் குழப்பட்ட காணாது. இப்போ இருக்கிற மிச்ச பட்டரையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்துட்டு இனி திருப்பி நல்லா திருப்பி கொஞ்சம் நேரம் குழைச்சி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க நான் மா குழைச்சி முடிஞ்சுது. இப்போ ரெண்டாம் தரம் நாங்கள் பட்டரை சேர்த்துட்டு நீங்கள் குழைச்சி கொண்டிருக்கையே உங்களுக்கு அது குழவடக்கையே தெரியும் மா குழவட்டு வந்துட்டான்னு உங்களுக்கு பாருங்கள் நல்ல சாஃப்டாக வந்துடும் மா. இப்போ மா சரியான பதத்துக்கு குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு சட்டி ஒன்றுக்கு மாற்றி கொள்ளுவோம். இந்த மாவை வைக்க போகிறோம். இந்த சட்டிக்கு கொஞ்சம் கீழே பட்டர் பூசிக்கொள்கிறோம். பட்டரை பூசிட்டு இந்த குழைச்சி வச்சிருக்கிற மாவை எடுத்து இதில் வைப்போம். இதில் வச்சுட்டு இதை நல்லா இறுக்கமாக மூடி விடணும். மூடி மூடி விட்டுட்டு நாங்கள் ஒரு ஒரு மணித்தியாலம் அளவுக்கு விட்டுக்கொள்ளணும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு மணித்தியாலம் அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. இதை என்ன செய்யும்னு சொன்னால் நல்லா ஊதி டபுள் சைஸுக்கு வரும், அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளணும். இப்போ இதை மூடி நான் ஒரு நாற்பத்தஞ்சில் இருந்து ஒரு ஒரு மணித்தியாலம் அளவுக்கு விட்டுக்கொள்ள போகிறேன்.
விட்டுட்டு பிறகு டபுள் சைஸுக்கு வந்த உடனே என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது ஒரு மணி நேரத்துக்கிட்ட விட்டுருப்பேன் பாருங்க. இப்போ இது ஒரு டபுள் சைஸாக வந்திருக்குது. இப்போ இந்த மாவை எடுத்து நாங்கள் கொஞ்சம் தட்டி அதை அந்த டோனட் ஷேப்புக்கு வெட்டி கொள்ள போகிறோம். அதுக்கு முதல் பலகை கொஞ்சம் மாவை தூவி கொள்ளுங்க. மாவை தூவிட்டு இதில் இதை எடுத்து போட்டுக்கொள்ளுவோம். இதில் தடிப்பத்தை பாருங்க, இப்படி ஒரு மொத்தத்தில் உருட்டி எடுத்திருக்கிறேன். இதை இப்போ வெட்டி எடுத்து கொள்ள போகிறோம். வெட்டுறது உங்கள்கிட்ட இந்த டோனட் கட்டர் இருந்ததுன்னு சொன்னால் இதால் வெட்டி கொள்ளுங்க. ஆனால் நான் இதால் வெட்ட போகிறேன் இல்லை, நான் கொஞ்சம் பெருசாக வெட்டி எடுக்க போகிறதால இப்படி இந்த வட்டமாக இப்படி ஒரு அச்சால் வெட்டி கொள்கிறேன். ஒருவேளை இதுவும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் வட்டமாக இருக்கிற ஒரு கப் ஒண்டால் வெட்டி கொள்ளலாம். அந்த வட்ட விளிம்பு இருக்கணும். நாங்கள் அந்த புட்டுகள் கொத்துறதுக்கு பாய்ப்போம், அப்படி டம்ளராலேயோ இப்படி வெட்டி கொள்ளணும். இப்படி வெட்டிட்டு இதில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதில் நடுவில் அந்த வார வர போகிற அந்த வட்டத்துக்கு ஒரு நொசுல் சொண்டில் வெட்டி கொள்கிறேன். இதுக்கும் சும்மா இப்படி கொஞ்சம் மாவை இப்படி பூசிட்டு வெட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வெட்டுறதுக்கு இலகுவாக இருக்கும். இதை நாங்கள் இந்த சைட்டால் வர இந்த மாவோட சேர்த்து திருப்பி ஒரு குழச்சி போட்டு திருப்பி இதே மாதிரி வெட்டி கொள்ளலாம். இப்படி மாவில் நீங்கள் பூசிட்டு வெட்டக்க உங்களுக்கு ஒட்டுப்படாமல் இருக்கும். இப்போ பாருங்க, இதை வெட்டியாச்சு. இதை எடுத்து ஒரு தட்டொன்றில் வைக்க போகிறோம். நீங்கள் தட்டில் வைக்க முதல் கீழே கொஞ்சம் மாற்றுவோங்க. இல்லைன்னு சொன்னால் சும்மா பேக்கிங் சீட் எதுவும் இருந்ததுன்னு சொன்னால் விரித்து விட்டுக்கொள்ளுங்க. இல்லாட்டில் உங்களுக்கு பிறகு எடுக்க ஒட்டுப்படும். இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் திருப்பி அந்த சைட்டால் வந்து இந்த மாவு இருக்குல்ல, இதையும் திருப்பி ஒரு கால் குழைச்சிட்டு திருப்பி இதே மாதிரி ஒரு கால் உருட்டி போட்டு வெட்டி கொள்ளுவோம். இப்போ இது நான் எல்லாம் இப்படி செய்தெடுத்துருக்குது. இதை திருப்பி மூடி விடணும். மூடிட்டு திருப்பி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அளவுக்கு விட்டு கொள்ளுவோம். விடைக்கு இன்னும் கொஞ்சம் இது பெருசாக வரும், ஊதி வரும், அந்த அளவுக்கு விடுவோம். இப்போ இது ஒரு மணித்தியாலம் விட்டுருப்பேன். இனி இதை நாங்கள் எண்ணெயில் பொரிச்செடுக்கலாம்.
எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது. இதில் ஒவ்வொன்றா போட்டுக்கொள்ளுவோம். நான் ரெண்டு ரெண்டாக தான் போட்டுக்கொள்ள போகிறேன். போட்ட உடனே திருப்பாதைங்கோ, கொஞ்சம் நேரம் ஒரு பக்கம் நிறம் மாறி வரட்டும். அதுக்கு பிறகு திருப்பி விட்டு கொள்ளுவோம். மேல் பகுதிக்கு கொஞ்சம் இந்த எண்ணெயிலேயே எடுத்து இப்படி சும்மா தெளித்து விட்டு கொள்ளுவோம். இப்போ ஒரு பக்கம் எனக்கு நிறம் மாறிட்டுது. இப்படி மெதுவாக திருப்பி விடுவோம். திருப்பி விட்டு இதே மாதிரி மற்ற பக்கமும் நிறம் மாறி வரட்டும். இப்படி ரெண்டு பக்கமுமே பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா நிறம் மாறி வந்துட்டுது. இப்போ இதை எடுத்து நல்லா எண்ணெயை வடிய விட்டு கொள்ளணும். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன். எடுத்து இப்படி கம்பி ஒன்றில் வச்சு எண்ணெயை வடிய விட்டீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வடிஞ்சிரும். இப்போ நாங்கள் இது செய்தெடுத்துட்டோம். இதை நாங்கள் இப்படியே கூடி சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் இதில் நாங்கள் ஒவ்வொன்றா எடுத்து சீனியில் கூடி பிரட்டி வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் சாக்லேட்டை உருக்கி போட்டு அதில் பிரட்டி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் சீனியிலையும் இன்றைக்கி சாக்லேட்லையும் தான் பிரட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதில் நான் கொஞ்சத்தை எடுத்து இப்படி சீனியில் பிரட்டி எடுத்துக்கொள்கிறேன். சீனி உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கும்னா நல்லா பவுடர் ஆக்கிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி பூசிக்கொள்கிறேன். கொஞ்சத்தை சாக்லேட் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் நாற்பது கிராம் சாக்லேட் எடுத்து வச்சிருக்கிறேன், டார்க் சாக்லேட். இதுக்கு பதிலாக நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். இதை என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் இதை உருக்கி கொள்ள போகிறோம். இப்போ சாக்லேட்டை நீங்கள் அடுப்பில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே சின்ன ஒரு சட்டியில் இந்த சாக்லேட்டை போட்டுட்டு கூடி உருகி கொள்ளலாம். நான் இதில் கீழே நல்லா சுடு தண்ணி விட்டுருக்கிறேன். சுடு தண்ணி விட்டுட்டு இந்த சாக்லேட்டை வச்சுருக்கிறேன். இது நல்லா உருகி வரட்டும். இப்போ சாக்லேட் நல்லா உருகி வந்துட்டு, அளவாக உருகி வந்துட்டுது. இப்போ இதோட ஒரு மேசக்கரண்டி பால் சேர்த்து கொள்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம் நல்லா. இப்படி கொஞ்சம் அகலமான டிஷ்ஷில் ஊற்றினோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த டோனட்டை எடுத்து இதில் வச்சு அதில் பூசுறதுக்கு இலகுவாக இருக்கும். அதால் இதில் விட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இதில் இதுக்கு இந்த சாக்லேட்டில் இப்படி பூசிட்டு திருப்பி மற்ற பக்கமாக திருப்பி வச்சுக்கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு மேலால் அது நீங்கள் விரும்பின மாதிரி என்ன செய்து கொள்ளலாம். நான் இதுக்கு மேலால் இப்படி கொஞ்சமாக தூவிக்கொள்கிறேன். இது நீங்கள் விரும்பின மாதிரி இதை இந்த சாக்லேட்டை நீங்கள் வேணும்னு சொன்னால் இதுக்கு மேலே ஒயிட் சாக்லேட்டில் உருக்கி கொஞ்சம் டிசைன் மாதிரி போட்டுக்கலாம். அது உங்களுக்கு விரும்பின மாதிரி செய்து சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் இந்த டோனட் செய்து முடிச்சிட்டோம். உங்களுக்கு பார்க்கக்கே தெரியுது பாருங்கள், இவ்வளவு சாஃப்டாக வந்திருக்குது. அதோட அதோட சுவையும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் இந்த அளவுகளில் எடுத்து நான் சொன்ன மாதிரி இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.